இன்னைக்கு எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னா மண்ணால நடுக்குடான்னு இடத்துல நிற்கிறோம்.
15 வருஷமாக கடல் தொழில் தான் செய்து கொண்டிருக்கீங்க. சரி, என்ன பேர் உங்களோட?
குறிப்பாக இலங்கை அரசாங்கத்துக்குரிய முதலாவது மின் காற்றாலைன்னு சொல்லி சொன்னால் அது வந்து
எங்கே கடலை கூட்டி போக மாட்டீங்களா ஒரு நாளைக்கு?
அன்பு உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப கஷ்டத்தில் வாழ்கிறோம். மீனும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஒரு 30 காலம் தான் தொழில் செய்கிறோம். ரொம்ப கஷ்டத்தில் வாழ்கிறோம் நான்.
30 வருஷமாக கடல் தொழில் தான்.
30 வருஷம் கால தொழில் செய்கிறோம் நாங்கள்.
இது மிஷினில் இழுக்கிறதா? இது மிஷினில் இழுக்கிறதா வலை? எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா கடற்கரை. மாதம் எவ்வளோ வருமானம் உங்களுக்கு?
மாதம் வருமானம் அவ்வளோ பெருசாக சில டைமில் கிடைச்சாலும் கிடைக்கும்.
பெருசாக இல்லைண்ணே கிடைக்கும். அதான் கடல் தொழில் பொறுத்த வரைக்கும் அதானே.
கிழமையில் 1000 ரூபா கிடைக்கும், 5000 ரூபா கிடைக்கும்.
5000 கிடைக்கும், 5000 கிடைக்கும். அது சரிதான்.
அவ்வளோதான் தொழில்.
அது சரி. இது என்ன விலை? இது என்னதுண்ணே விலை? என்ன விலை இது?
Welcome back. அன்பு உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னா மண்ணால நடுக்குடான்னு இடத்துல நிற்கிறோம். மண்ணால் நடுக்குடால என்ன பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னால் மின் காற்றாலை பார்க்கறதுக்கு வந்திருக்கிறோம். இலங்கையில் பல பல இடங்கள்ல பல பாகங்கள்லையும் மின் காற்றாலை வந்து நிறைய காணப்பட்டு கொண்டிருக்கு. ஆனால் குறிப்பாக இலங்கை அரசாங்கத்துக்குரிய முதலாவது மின் காற்றாலைன்னு சொல்லி சொன்னால் அது வந்து மன்னார் மாவட்டத்தில் காணப்படுற இந்த மின் காற்றாலை மட்டும்தான். மற்றதெல்லாம் பிரைவேட் கம்பெனிக்குரிய காற்றாலைகள். ஆனால் இங்கே மன்னாரில் நடுக்கூடாத இடத்துல காணப்படுற காற்றாலைகள் மட்டும்தான் இலங்கை அரசாங்கத்துக்கு சொந்தமான ஒரே ஒரு காற்றாலை. மன்னாரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30-35 காற்றாலைக்கு மேலே காணப்பட்டு கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மன்னாருக்கு நீங்கள் விசிட் பண்ண வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அதாவது டூரிஸ்டாக சுற்றி பார்க்குறதுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் மன்னாரில் நடுக்கூடாத இடத்துக்கு வந்து இந்த மின் காற்றாலைகளை பார்வையிட்டு போங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இங்கே எப்படியான எவ்வளவு மின்சாரம் வந்து உற்பத்தி செய்கிறாங்கன்னு சொல்லி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பாருங்கள், லைனில் எப்படி காத்தாடி சுற்றி கொண்டு இருக்குது. நம்ம இப்போ வீடியோவில் பார்த்து கொடுக்கோம் பாருங்கள் எப்படி சுற்றி கொண்டு இருக்குது. எல்லாமே ஒரே வளத்தால் சுற்றி கொண்டு இருக்குது. இந்த பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த பாருங்க, பக்கத்தில் காட்டுற பாருங்க, இதை பாருங்கள் எப்படின்னு சொல்லி. லைனில் இருக்குது காத்தாடி எல்லாம். வாங்க அப்படியே இதை பாருங்கள், பக்கத்தில் ஒரு காத்தாடி ஒன்று காட்டுறேன் சூம் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த காத்தாடி ஸ்லோவாக தான் சுற்றுது. கீழே வேலை நடந்து கொண்டு இருக்கு. ஏதோ இதில் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இதை பழுது போல இருக்குது, செய்து கொண்டு இருக்கிறாங்க. இதில் பாருங்க, இங்கே பாருங்க எப்படி லைனில் இருக்குன்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் இப்படி காத்தாடி லைனில் இருக்கிற மற்ற பக்கம் வந்து இங்கே கடல் இருக்குது. இதில் பாருங்கள், சரியான வெயிலாக இருக்குது, அதால் கொஞ்சம் மங்கலாக இருக்குது. வாங்க கடலுக்கு போவோம். நம்ம இப்போ கடலில் போய் பார்ப்போம் கடல் எப்படி இருக்குன்னு சொல்லி. குறிப்பாக கடலுக்கு போகிறோன்னா பின்னேரத்தில் போனால் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னு சொல்லி சொன்னால் வெயில் இருக்காது. வெயில் இருந்தால் என்ன கடும் ஹீட்டாக இருக்கும், நடந்துக்கலாமல் இருக்கும். பரவாயில்ல, வாங்க போய் பார்ப்போம். ஒருக்கா மன்னார் கடற்கரை ஒருக்கா பார்ப்போம்.
பக்கத்தில் வந்துட்டோம். சரியான வெயிலாக இருக்குது இப்போ. காலெல்லாம் சுடுது. வாங்க, வந்தாச்சு. பக்கத்தில் கடற்கரை வியூவை காட்டுறோம் பாருங்க எப்படி பார்த்தீங்களா? இதில் பார்த்தீங்களா எவ்வளோ உயரமாக இருக்குன்னு சொல்லி மணல். பெருசாக அலை வந்து பெருசாக ஆகலும் வேகம் அடிக்கல, ஸ்லோவாக தான் இருக்குது. அமைதியாக இருக்குது கடல். இங்கே பார்த்தீங்களா? இதில் பார்த்தீங்கன்னா காத்தாடிகள் சைடில் சுற்றி கொண்டு இருக்கு. இந்த பாருங்க, அதே மாதிரி கடல் அலை. அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி மேலே வருது. இங்கே கொஞ்சம் மீனவர்கள் வந்து மீன் பிடிக்கிறதுக்கு கடலுக்கு போகிற ரெடியாகி கொண்டிருக்கிறாங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா கடற்கரை பார்க்குறதுக்கே அவ்வளவு சந்தோஷமாக இருக்குது. இதில் பாருங்கள், மீனவர்கள் வந்து மீன் பிடிக்கிறதுக்கு வலையெல்லாம் ரெடி பண்ணி கொண்டிருக்கிறாங்க. வாங்க போய் பார்ப்போம் என்ன செய்கிறாங்கன்னு சொல்லி. பாருங்க, காத்தாடியாக ஒரு பக்கத்தால் சுற்றி கொண்டு இருக்கு.
என்ன அவன் வீட்டு வரலாற பத்தி வீடியோ எடுத்து.
இது என்ன வலை? இது என்னதுண்ணா வலை? என்ன வலை இது?
கரவலை.
கரவு.
சரி மாமா, இவரை மட்டும் நல்லா எடுத்து போடு.
இவரை மண்டாடி சம்மாட்டிக்கு அடுத்தா பொஸ்ஸிக்கு அடுத்து இல்லாட்டி சம்மாட்டில சம்மாட்டி
இவர் தான் ஹெல்த் இல்ல. அனுப்புங்க பாப்போம் எங்களை.
மச்சான் எங்களை பிடிக்காங்க. அவன் அவன் தான் பல பொம்பளையில சாவ முட்டை வந்தாங்க. நீங்க சமையல் பாய் சமையல்
அது அவனு சொல்றேன், இந்த நெட்டர்ல இருக்காங்க.
டேய் வாயத்தோட கத்தாடா. ஓ என்னெல்லாம் மச்சான் வரது கேஸ் அந்த
போடு போடு போடு.
அதான் போத்த காட்டாம
பொறுக்க பொறுக்க வர பொறுக்க.
என்ன வலைண்ணா அது? கரை வலையா?
இது
என்ன ஃபேஸ்புக்கில் போட்டுட்டீங்க?
யூடியூப்.
இவன் சூனா பானான்னு போடு.
அந்த வீடு எடுத்து வாயில கொல்லி வச்சுட்டு கடியால இதை பின்னி வைக்கும் வாயில ஊசிக்குள்ள.
இவன் சூனா பானான்னு போடு.
எங்கே கடலை கூட்டி போக மாட்டீங்களா ஒரு நாளைக்கு?
போகல போவோம். இப்போ கிராய்க்கு ஏறுங்களேன். உனக்கு ஆள் வேணும், உனக்கு ஆள் வேணும்ல.
இதான் அந்த நங்கூரம் என்ன?
போட்டுருங்க மேல கஷ்டத்துக்கு மத்தியில வர ஒரு ஆள் கணக்கா தேவையில்லை, 50 ரூபா வீதம் போடுங்க பிள்ளைகளுக்கு.
இது 15 வருஷமாக கடல் தொழில்.
கடை தொழில்.
ஆ, எந்த இடம் நீங்கள்?
நான் வந்து புதுக்குடி.
புதுக்குடி இருப்பா. புதுக்குடி இப்போ எங்கே இருக்குது?
20 நாள் இங்கே ஓரத்தில்
ஓலத்தொடுவாய். ஆ ஆ ஆ ஆ. அப்போ என்னென்ன இப்போ பிடிக்க கடலில் என்னென்ன பிடிக்கிறீங்க கூட?
இல்லை, எல்லா வகையான மீன்களும் பம்பளம் தானே. ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு மீன் படுது.
இப்போ என்ன சீசன்?
இப்போ வந்து குச்சக்காணி, கும்பலா, அதுகள் படுது, வாழை அதுகள் படுது.
உச்சகனி, கும்பலா, வாழையன். ஆ சரி சரி. நீங்கள் போட்டில் போகிறதா இல்லாட்டி கரையில் நின்று?
இல்லை, நான் போகிறேன், நான் கடையில் தான் போட்டில் போகிற வேறு.
சரி. ஆஹா ஆஹா. ஆ, அப்போ அட்டைக்கெல்லாம் போகிற இல்லையா நீங்கள்?
அட்டைக்கு நாங்கள் போகிறோம்.
அட்டை போகிற இல்லை.
அட்டை போகிறதுக்கு வேறு பாட்டு இங்கே இருக்கிறாங்க.
ஆ ஆ
ரெண்டு அந்த வாடி ஒன்று, நான் ஒரு வாடி ஒன்று, ரெண்டு வாடி.
ஆ. சரி சரி சரி. என்ன மாதிரி மாதம் எவ்வளோ வருமானம் உங்களுக்கு?
மாதம் வருமானம் அவ்வளோ பெருசு.
பெருசாக இல்லைண்ணே கிடைக்கும்.
சில டைமில் கிடைச்சாலும் கிடைக்கும், இல்லாமல் கிழமையில் 1000 ரூபா கிடைக்கும், 5000 ரூபா கிடைக்கும்.
அதான் கடல் தொழில் பொறுத்த வரைக்கும் அதானே. 5000 கிடைக்கும், 5000 கிடைக்கும். அது சரி தான்.
அவ்வளோதான் தொழில்.
அது சரி. வேறு வேறு தொழில் செய்கிறீங்களா? இதான் கடல் தொழில் மட்டும்தான்?
இதுதான் பரம்பரை தான் தொழில்.
கடல் தொழில்.
வேறு தொழில் இல்லையே. மன்னர் லிஸ்ட்டை பொறுத்தவரையில் வேறு தொழில் இல்லை.
அதான் கடல் தொழில்.
காட்டு தொழில் போகிறது, ரெண்டு பேரும் கடல் தொழில் தான் செய்யணும். வேறு தொழில் இல்லையே, தொழில் செய்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையே.
அது சரி தான். அது சரி தான். எத்தனை வருஷமாக செய்கிறீங்க?
15 வருஷம்.
15 வருஷமாக கடல் தொழில் தான் செய்து கொண்டுருக்கீங்க. சரி, என்ன பேர் உங்களோட?
முதுமாலப்பே.
உள்ளங்களே.
முதுமாலப்பே.
ஆ சரி சரி சரி.
கஷ்டப்படுறாங்க, தொழில் இல்லை.
இது மிஷினில் இழுக்கிறதா? இது மிஷினில் இழுக்கிறதா வலை? வலை கிட்ட வந்தோடனே இதில் இழுத்து கட்டி விட்டா சரி.
லேசர் உடஞ்சிட்டு ஆக்கள் இழுக்கிற விட இதில் இழுக்கிற லேசனே. இப்போ இன்னைக்கு போனால் எத்தனை மணிக்கு வருவீங்க?
இன்றைக்கு போனோம்.
6 மணியாக போவோம்ல.
இப்படி 6 மணி.
மீனும் இல்லை, ரொம்ப கஷ்டத்தில் வாழ்கிறோம். எங்களை தொழில் வந்து ரொம்ப கஷ்டத்தில் வாழ்கிறோம்.
ஆ
மீனும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஒரு 30 பேர் அந்த தொழில் செய்கிறோம். இது ரொம்ப கஷ்டத்தில் வாழ்கிறோம். நான் 30 வருஷம் கால தொழில் செய்கிறோம்.
30 வருஷமாக கடல் தொழில் தான்.
நான்.
கண்டிப்பா அந்த போக்கு போயிடும்.
என்ன வருது எங்களுக்கு?